ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ரொம்ப ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருச்சு சோளம். இது அறுத்தறுத்து போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காடு மறுபடியும் பஞ்சப்பாட்டு பாடுற மாதிரியே ஆயிடுச்சு. எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அங்கங்கே கொண்டு கட்டியாச்சு. சரி பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு கொஞ்சமாக தட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுக்கிறக்காக வந்துட்டேங்க. தண்ணி போயிட்டுருக்கு சோளக்காட்டுக்கு. அது என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, போன தடவைலாம் ரொம்ப கோழி கம்மியாக இருந்தங்காட்டி விட்டுட்டேன். இப்போ அதே நினச்சி அப்படியே விட்டு எல்லாமே பொறுக்கிட்டு போயிடுச்சு. இது இருக்கிறப்பெல்லாம் கோழியே இல்லாமல் இருந்துச்சு. அதனால சரி அது ஞாபகம் இல்லை, ஏன் இப்படி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு காட்டி தான் தெரிஞ்சது. போன தடவை மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் கோழியே இல்லை, எல்லாமே செத்து போச்சு நோய் வந்து. அப்புறம் இருந்ததும் ஒரு ரெண்டு மூணு அடைச்சி வச்சுருந்துச்சு. அது ஞாபகம் இல்லாமல் எல்லாத்தையும் நீக்கி விட்டு கொஞ்சம் தான் வந்திருக்குது. சரி பரவாயில்ல, வந்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நீ அடுத்த தடவையிலேருந்து விதைச்சோம்னா கோழியெல்லாம் கட்டி மூடி வைக்கணும். இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக போச்சுங்க, அதான் பிரச்சனை ஆயிடுச்சு. சரி பார்ப்போம், அப்புறமா நிழலை கட்டி போடுறதுக்காக தட்டை இருக்கலாம்.
நம்ம பெரியமாட்ட ஒரு அன்னலக்ஷ்மின்னே சொல்லலாம் நிஜமாலுமே. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எப்படியோ தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிஜமாலுமே இது போட்டதன் காரணம் இந்த தட்டு இருக்கிறது வந்து எப்படின்னா, நான் இதை வச்சுருந்தது மாடு கன்று போட்டால் மாடு பால் கறக்கிறதுக்கு தட்டு வேணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் போட்டது. மாடு நல்லபடியாக கன்று போட்டுருச்சு. அதனால் மறுபடியும் மீதி இருக்கிறதுக்கு அறுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவேங்க. தட்டு பொருளையும் தட்டு இல்லை, இந்த இருக்கிற ரெண்டு சிரவை வச்சு தான் போட வேண்டியது இருக்குது. அதனால் ரொம்ப காஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உயிரை வச்சிட்ருக்கிறேன். மழை வந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக பேஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே முட்டுக்கா தட்டி எரிஞ்சு பில்லும் நல்லா வந்த வாட்டை காணும். இன்னும் உழவு ஓட்டலிங்க, உழவு ஓட்டணும். வரளவே ஓட்டலாமா இல்லை மழை பேஞ்சதுக்கப்புறம் ஓட்டலாமான்னு தெரியல. இப்போ தான் அந்த மரத்தெல்லாம் எடுத்து காடு சுத்தம் பண்ணியிருக்கிறோம், அறுத்து போட்டதெல்லாம். அதுக்குள்ளே அந்த சோளம் வேறு கொஞ்சமாக மினுங்கி இருந்தது பால் கருது மாதிரி, அது ரெண்டு எடுத்து போட்டு பார்த்தேன். அப்புறம் அது முழங்கு இருந்துச்சுன்னு துப்பிட்டு மறுபடியும் அறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சுங்க. வச்சுட்டு வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்கன்னு வீட்டுக்கு வந்தாச்சு. தட்டெல்லாம் செம செம குண்டு குண்டாக இருக்குதுங்கோ. இந்த மாதிரி தட்டு நான் பார்க்கல, அவ்வளோ அவ்வளோ குண்டாக இருக்குது. ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு, செம்ம ஹைட். ஆனால் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் பரவாயில்ல. கரணை கேட்டிருக்கிறேன், இன்னும் கிடச்ச பாட்டை காணும்.
உடஸ்தானமாக அடியில் கொஞ்சம் இரு இரு அனுஷு ரக்ஷா, அப்படி உடைக்கிறதுல அமுச்சி பாரு எப்படி அமுச்சி உடைக்குதுன்னு.
அமுச்சி மாதிரி ஓட அங்கே வர் கீழே.
அடியிலையா?
ஆ கீழே மட்டும்.
போது ஒன்றாவா வைக்கிறதா?
ஆ சரி சரி வெய்யி, எப்படியோ வச்சிங்கன்னா சரி.
தனித்தனியா வச்சு வச்சுக்கலாம்.
அது ஒன்று ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது.
ஆ வேணாம்
அது ஊருக்கு போகும்போது தேருக்கு வரும்போது தெரியல.
அமிச்சு அப்படியே இதையும் பண்ண அமிச்சு அந்த மாதிரி கட்டியா இருக்கு.
அனுஸ்ரீ தண்ணி எட்டு வந்து கொடுங்க. இங்கே இருக்குதுடா பக்கெட்டில், இங்கேயே இருக்குதுவா. பக்கெட்டை மட்டும் எட்டு வந்தீங்கன்னா போதுவா.
ஈரம் இருக்குது, அது ஈரம் இருக்குது. கோழி மட்டும் தயவு செஞ்சு விட்றாதீங்க, ஏதாச்சும் வச்சு மூடி வச்சிருந்தோம் சரியா?
ம் மக்கரி தான் வைக்கணும், மக்கரி தான் வைக்கணும்.
ஆ
வருது வரு, இப்போவே வந்தாச்சு.
இந்த கிளைய இந்த பக்கம் விட்டுருக்கோனேம்மா,
அப்படித்தான் நினச்சிச்சு. பரவாயில்ல விடு.
மாற்றி வச்சிடலாமா?
நீ மறுபடியும் தோண்டணும்.
அது இன்னும் கொஞ்சம் தானா? நீ ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணுமல்லோ.
ஆ தோண்டு
நான் பார்த்ததுக்கப்புறம் தான் நினச்சேன். சரி விடு, பார்த்துக்கலாம்.
இங்கே வேறு மாதிரி வைக்கணும்
வச்சிருமிச்சி.
இல்லையா?
பரவாயில்ல விடு. தண்ணி ஊற்றுங்க. விட்டுருமா அம்மா, விட்டுரு.
அமிச்சி அப்படியே வச்சு ரப்பர் பேண்ட் போட்டுவிட்டு அந்த மாதிரி வந்துக்கு.
இல்லைம்மா, ஒரு நிமிஷம் இரும்மா. அம்மா சொல்லியிருக்கணுமல்ல.
இல்லை இல்லை நான்
ஆ சொல்லாமே கொண்டிருக்குது. இதுதான் தேவையில்லாத வேலைங்கிறது அமிச்சி. அம்மாவா என்ன பண்ணுது, நான் அங்க இருந்துட்டு
ஆனாலாம் புடிங்கி போடாதீங்க, வேறக்கு இது இல்லை.
அதெல்லாம் பிடுங்க மாட்டோம், கம்முன்னு இரு.
இது திருப்பி ரீபிளான்டிங் போதும். அது ஜேசிபில வரணுமே,
புரிஞ்சானா?
ஆ
ஜேசிபி எல்லாம் வராமே ரீபிளான்டிங்.
ஓஹோ அப்படி போதும். மண்ணை வளர்ச்சி கொண்டு பின்னாடி ஓட்டல விடு. இல்லை கொஞ்சம் பள்ளம் மாட்டவே விடுங்க, அப்பதான் தண்ணி நிற்கும்.
இது வாட்ட விடுவேன்.
ம் தெளிக்கத்தங்க. தண்ணி ஊற்று மயிலோ.
ஊற்று ஊற்று ஊற்று
தண்ணி ஊத்திட்டேன்.
ஆமாம் ஆமாம் பார்த்து மணி அக்கட்டால எந்திரிமா பாப்பா.
ஊற்றுமா ஊற்றுமா. ஏ அக்கா செடி மேலே ஊற்றாத, சா
சைடில் ஊற்றணும். ஆ
மேலே வேர்க்கட்டை ஊற்றக்கூடாது, சைடில் ஊற்றுங்க.
இந்த பக்கம் ஊத்து.
செல்லக்குட்டி இரு இரு இரு.
செம்பகம் பிச்சுக்கிட்டு ஓடிப்பிட்டா. அங்கே நிற்கிறா. எங்கே நிற்கிறான்னா செம்பகம் அங்கே நிற்கிறா. செம்பகமே போய் பாப்போம் எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு.
செம்பகத்தை பிடிக்கிறக்குள்ளே பெரும் கடுப்பாகி போச்சுங்க. நான் வீடியோ எடுக்கல, நான் ஒருத்தி மட்டும்தான் போயிருந்தேன். யாரை கண்டாலும் யாரும் எல்லாருமே மாட்டை கண்டால் பயந்துக்குவாங்க, மாடு யாரை கண்டாலும் பயந்துக்கும். என்னையும் அவனா சீத்தா வர மறுபடியும் யாருமே மாட்டுக்கிட்டு போக மாட்டாங்க. அவளை பிடிச்சி ஒரு வழியாக கட்டிட்டு வீடு வந்தாச்சு. வீடு வந்து பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு அப்பாவுக்கு என்ன பிடிக்குமோ, அப்பா என்னென்ன சாப்பிடுவாரோ அதே தான் மேடமும் சாப்பிடுவாங்க. கொழுக்கட்டை செய்யலாம், செஞ்சு கொடு அம்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லியிருந்தாங்க. மேடம் எதாக இருந்தாலும் அம்மாட்ட தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் அம்மா செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அரிசி மாவு கூடையே ம மிளகாயும் போட்டு ஆட்டியாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு மறுபடியும் இது கெட்டியாக வரைக்கும் வணக்கி ரொம்ப நல்லா உப்பையும் போட்டாச்சுங்க. ஆட்டும் போது போட்டாச்சு. ரொம்ப நல்லா கெட்டியானதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சிடலாம். அவ்வளோதான். இது சும்மாவே சாப்பிட்லாம்.
எப்படி எடுத்த?
இனிப்பு கொழுக்கட்டையும் இது மாதிரி செய்யலாம். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் இப்படி உருண்டை பிடிச்சி மறுபடியும் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
கலரே ஒரு மாதிரி இருக்குது மங்களா.
இது பாப்பாவோட ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு டிஷ்ஷு ஒரே ஆவியில் வேக வச்சு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, ருசி இல்லைன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
ஆ
ஆவி பறக்க பறக்க காரக்கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஆ
செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு மட்டும் இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ஆ பிடிச்சிட்டு கொஞ்சம் கம்முன்னு இரு.
பாருங்கள், கோழியெல்லாம் சூப்பர் சூப்பர் கலரு செம்மையாக இருந்துச்சு.
ஏன் ரக்ஷா தான் சொன்னாலே.
ஏழு கோழி, ஏ அஞ்சு கோழி ரெண்டு சேவல் வாங்கிட்டு வந்துருக்குது.
ஏட்டு என்ன எல்லாம் படுத்துட்டே இருக்கிறீங்க? இறங்கலாம்னு என்ன இருக்குதா?
சூப்பர் கலருங்க, செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
தனசேகர் கோழியாட்டம் ஒன்று இருக்குது, ஆனா குட்டி. இறங்கலாமா?
மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க.
ஐயோ எல்லாமே சூப்பராக இருக்குதே. நானே தின்றுவேனாட்டு இருக்குது, அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஜெகா சித்தப்பா தான் சொன்னேன், அடுப்பு சுற்றி விடு, அடுப்பு சுற்றி விடு. இந்த எங்க அடுப்பு சுற்றி விடுறது?
அம்மா அழகா இருக்கு. இதுதான் லாஸ்ட் தான் ரொம்ப அழகா இருக்கு.
எனக்கு இது பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு. இந்த பிளாக் ஒயிட் தவிர.
ஏதோ ஒன்று பண்ணால் பரவாயில்லைங்க. வெள்ளாமையும் பண்ணணும், கோழியும் உருப்படியாக வச்சுருக்கோணும். அதாவது உருப்படி ஜாஸ்தியாக வச்சுருக்கோம். ரொம்ப கம்மியாக வச்சுருந்தா இந்தளவுக்கு தொந்தரவு பண்ணாதுன்னு நினைக்கிறேன். மூடி வச்சு இது பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்கோ.
நம்மளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதுகெல்லாம் மேலே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி பிரியம். அப்படி இருந்தும் செடி சத்தையும் வைக்கணும்னு ஆசை, இவங்க விட்றதே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆடு தொல்லை பண்ணி தொல்லை பண்ணி எதுவுமே வைக்கிறக்கே விடலை. அப்போ எல்லாமே கடிச்சு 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 வீணாகவே போச்சு.
இப்போ இவங்க எதை வச்சாலும் பறிச்சு தள்ளிடுறாங்க. மூணாம் வருஷம் வந்து கோழி வலை மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை கட்டி எல்லாம் பண்ணுச்சு. ரொம்ப பெருசாக பண்ணுற மாதிரி பண்ணுனேன் நான். ஆனால் அந்தளவுக்கு இவங்களும் எனக்கு கை கொடுக்கல, என்னால் எதுவுமே பண்ண முடியல. போன வருஷம் அப்படியே விட்டாச்சு. அக்ரி வந்து ஜூலையில் போடுறாங்க, பதினாலுலேருந்து பதினேழு வரைக்கும் நினைக்கிறேங்க. அக்ரி இன்டெக்ஸ் போடுறாங்க, கூட்டிகிட்டு போங்கன்னு. தயவு செஞ்சு போது, போன வருஷம் நீ போயிட்டு வந்து இல்லை என்னென்ன பண்ணியோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் இந்த வருஷம் அக்ரி போக மாட்டேனாட்டு இருக்குது. அதனால் கிருஷ்ணா சீட்ஸ்லேயே ஆர்டர் போட்டு வர வச்சு எல்லாம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். யாராவது பிடிச்சா போகலாம் அக்ரி இன்டெக்ஸு. யார் வருவாங்க என்ன ஏதுன்னு தெரியல. யாருக்குமே அங்கே வர்றதுக்கு விருப்பம் இல்லை. சும்மா சுற்றுறதுனா வேணால் வராங்கிறாங்க. அந்த மாதிரி எனக்கு போகிறதுனா, அதுலேயும் அங்கே ஒரு தோட்டம் வச்சுருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், செம்மையாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன தோட்டம் இருந்துட்டால் போதும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என் வாழ்நாள் கடைசியிலேயாவது அந்த மாதிரி ஒரு தோட்டம் அமைச்சு அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும். குட்டியாக மீன் குட்டை, எல்லா செடிகளும் தானியமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், காய்கறி செடி, கீரைகள், கொத்தமல்லி. இன்னும் அந்த வீடியோ நான் அழிக்கவே இல்லை. போன வருஷம் எடுத்த வீடியோ. எனக்கு சின்னதாக ஒரு எத்தனை சென்ட்டுன்னெலாம் தெரிலிங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி வச்சுருக்கோன்னு ஆசை. என்ன நடக்குன்னு தெரியல. சரி, அந்த மாதிரி இல்லாட்டியும் பரவாயில்ல, வீட்டுக்கு கத்திரி செடி வெண்டைங்காய் செடியா மாதிரி ஏதாவது வைக்கலாம், கீரையாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்குது. நீ வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதா பின்னாடி வைக்கிறதான்னு தெரியலிங்க. ஏதோ ஒரு பக்கம் வச்சு பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. வாரத்தில் ஒரே ஒரு வீடியோ, ஒரு லாங் வீடியோ போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். அது மட்டும் போதும் எனக்கு. என்னை ஃபுல்லாக விட்டுட்டும் போக முடியல, என்னால் இதுக்குள்ளேயும் இருக்க முடியல. இப்போ ரிலாக்ஸாக ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறேன். எங்கே போனாலும் வீடியோ போடணுங்கிற யார்
டெய்லியும் ஏதாவது வீடியோ போடணுங்கிற ப்ரெஷர் இல்லை. எனக்கு எப்போ நிம்மதியாக இருக்கிறேன்னு எனக்கு தோணுதோ அந்த அன்னைக்கு நான் வீடியோ எடுத்து வைக்கிறேன். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் போட்டுறேன். இதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து என்னை எதிர்பார்க்குற உங்களுக்காக வீடியோ போடணுன்னு தான் ஆசை. அதனால தான் வீடியோ போடுறேன். இல்லைன்னா இழுத்து கடையை சாத்திட்டு போயிட்டே இருப்பேன். கேட்குற உங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோலாம் போடுறேன். Thank you, thanks for வாட்சிங்.